ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 24வது வசனம். இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார் என்கிறதான வேத வசனத்தை இந்த நாட்களில் தேவன் எனக்கு உணர்த்தினார். இந்த வசனத்துல என்னன்னா, தேவன் அதனா நம்ம ஆண்டவர் வந்து அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி இது வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் அன்பானவர் தான். ஆனா ஏன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா, அவர்கள் தங்கள் இச்சைகளிலே நடக்கணும்னு அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆசைப்பட்டதுனால தேவன் என்ன செய்துட்டார் அப்படின்னா அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 28வது வசனம். தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாது இருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. நமக்கு வந்து நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாறினதுக்கு பிறகு நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா கேடான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. அதுல வந்து ஏன் அந்த சிந்தனைகள் எல்லாம் வருது அப்படின்னா தேவன் அதற்கு நம்மளை ஒப்பு கொடுத்திருக்கிறாருங்கிறதா வேத வசனம் சொல்லுகிறது. ஏன் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா, நம்ம வந்து தேவனை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. நமக்கு மாமிசம் விரும்பினதை செய்யணுங்கிற அந்த ஆவல்னால ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அவர்களே என்ன செய்யறாரு, அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அதே மாதிரி கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். நம்ம வந்து இருதயத்துல ஒரு வாஞ்ச வேணும், நம்ம பரிசுத்தமாகணும், நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், கர்த்தரோடு இசைந்திருக்கணும், அவருடைய சாயல மாறணும்னு சொல்லி நமக்கு அந்த விருப்பம் வரும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இச்சித்தது போல நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகும் அநேக காரியங்களை ஒரு இச்சை, அந்த இச்சை இருக்கும் பொழுது அதுக்கு ஒப்பு கொடுத்துருவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல அநேகர் வந்து நீங்க வந்து ஏன் இப்படி கோவப்பட்டு பேசுறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க அன்பா பேச வேண்டியது தானே, உங்கள்கிட்ட சாத்தான் புகுந்துட்டாங்கலாம் சொல்றாங்க. ஆனா ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு வந்து தேவன் கொடுத்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் வந்து அன்புள்ள தேவன் எதற்காக அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும், அன்புள்ள தேவன் எதற்கு கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கணும். இன்னுமே அதுல நிறைய வசனங்கள் இருக்கு. உங்களுக்கு வாசிச்சு பாத்தீங்கன்னா ரோமர் 1ஆம் அதிகாரத்தை நீங்க முழுவதும் வாசிச்சு பாத்தீங்கன்னா தேவன் அதற்கு ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தாருன்னு வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது தேவன் கண்டிப்பாக நம்மளை என்ன செஞ்சிருவாரு, ஒப்பு கொடுத்துருவாரு. அதான் ஆண்டவர் சொல்லிட்டார்ல, உங்களுக்கு முன்பாக நன்மையான வழியும் வைத்திருக்கிறேன், தீமையான வழியும் வைத்திருக்கிறேன். நமக்கு என்ன வழியை நம்ம சூஸ் பண்றோம் அதுக்கு ஆண்டவர் நம்மளை விட்டு கொடுத்துருவாரு.
அதற்கு பிறகு நீ வந்துதான் ஆகணும். பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? ஒருத்தன் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறாங்க அப்படின்னா அவன் வழிக்கு இழுக்கிறதுக்கு அவன் பயங்கரமா பிரயாசப்படுவான். ஆனால் தேவன் ஒரே ஒரு பிரயாசம் தான் பட்டார். என்ன பிரயாசம் தெரியுமா பட்டார்? நம்மளுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார். அதுதான் தேவன் நமக்காக பட்ட பிரயாசம். ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தார். ஜீவனை கொடுத்து மறுபடியும் உயிர் தெழுந்தார். இதுதான் நமக்காக அவர் பட்ட பிரயாசம். அதுக்கு பிறகு அவர் வந்து நீ என் பக்கம்தான் வரணும், நீ என்கிட்ட தான் வரணும், அவர் யாரையும் கட்டாயம் பண்ண மாட்டாரு. அவன் அவனுக்கு என்னென்ன பண்ணணுமோ விட்டுருவாரு, போங்க. ஆனா பிசாசு அப்படி செய்ய மாட்டான். பிசாசு உலக சிநேகத்தை தூண்டுவான், உலக ஆசையை தூண்டி எப்படியாவது அவன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ரொம்ப பிரயாசப்படுவான். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் அதுல 6வது வசனம் என்ன சொல்றதுன்னா, நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல, கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும். எப்படின்னா நம்ம ஃபுல் பியூர்னிட்டியா இருக்கலாம், நாங்க ஆண்டவருக்குள்ள நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மேன்மை பாராட்டலாம். ஆனா ஒரு சிறிய தவறு நம்மளுடைய வாழ்க்கையை அழித்து விடும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால ரொம்ப கவனமா கிறிஸ்துவ வாழ்க்கைங்கிறது சும்மா லேஸ்பட்ட காரியம் எல்லாம் கிடையாது. நம்ம பியூர்னிட்டியா இருக்கணும். கொஞ்சம் புளித்தமா நம்மளுடைய மொத்த சரீரத்தையும் என்ன செஞ்ச, ஒரு சிறிய பாவம் மொத்த சரீரத்தை பாழாக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? சரி, இதுல வந்து ஆத்துமாவை பற்றி போட்டிருக்கா? இந்த வசனத்துல ஆத்துமாவை குறிச்சு போட்டிருக்கா? ஆத்துமா தூய்மையா இருக்கணும். அது கண்டிப்பா நம்மளுடைய உள்ளான ஆத்துமா இருதயம் வந்து தூய்மையா இருக்கணும். இதுல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா சரீரத்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். சரீரத்துல யார் தங்குறான்? ஆவியானவர் நம்மளுடைய சரீரத்தில் வாசமாயிருக்கிறார், தங்கி இருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறோம் நம்ம. இந்த ஆலயத்தை கெடுக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுக்கிறது? நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், உங்களுடையவர்கள் அல்ல நீங்க அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த சரீரத்தை ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, இந்த சரீரத்தை மேக்கப் பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யாருக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கல? தேவன் படைச்சார்ல. இன்னைக்கு நான் கேட்கிறேன், தேவன் ஒரு மனுஷனை சிருஷ்டித்தார்ல, வேதவசனத்துல சொல்லுதா? காதுல ஒரு ஓட்டை போட்டு சிருஷ்டித்தார் மனுஷன் இருக்குதா? ஆதாம் ஏவாள் மீறுதல் பண்ணுனால தோலுடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. எந்த வசனத்திலேயாவது தேவன் அவர்களை மேக்கப் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒப்பு கொடுத்தாருன்னு எந்த வசனத்திலேயாவது இருக்குதா? எந்த வசனத்திலயுமே கிடையாது. மனுஷன் தன்னுடைய சுயத்துக்காக, தன்னை அழகாக வெளியில காண்பிக்கிறதுக்காக மனிதன் உண்டாக்கிறது தான் இதெல்லாம். தேவன் அவருடைய சாயலாக என்ன செய்தார்? மனுஷனை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அவருடைய சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருடைய சாயல் எப்படி இருக்கும்?
இங்க இருந்து இங்க வர குத்திட்டு, இங்க இப்படி ஃபுல்லா லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிட்டு, இங்க ஃபுல்லா ஐப்ரோ எடுத்துட்டு, கண்மை வாரி பூசிக்கிட்டு, ஆபாசமான துணிகளை போட்டுக்கிட்டு, இதான் அவருடைய சாயலா? இந்த வேதாகமம் இருக்குல்ல, ஒரு வசனத்தை எடுத்து நீங்க காமிங்க. இந்த மாதிரி எல்லாம் பரிசுத்த வாட்டிகள் துணி போட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிதான் மேக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை எடுத்து காமிங்க. நீதிமொழிகள் 31 அதிகாரத்துல போய் பாருங்க. குணசாலியான ஸ்திரியா இருக்கணும். மற்றவங்களை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளை குணசாலியான ஸ்திரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவருடைய சாயலில் நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால அவருடைய சாயல் தான் நம்ம இருக்கணும்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கண்ட கருமத்தெல்லாம் மூஞ்சில வாரி பூசிக்கிறது. கேட்டா சொல்றது நாங்க லிப்ஸ்டிக் போடுறது என்ன தப்பா, மேக்கப் போடுறது என்ன தப்பா? தப்பு தப்பு தான். தப்பு தப்புன்னு எடுத்துக்கிட்டீங்களா தப்பு தான், அது தப்பு தான். கண்ட கண்ட கிரீமோல வாங்கி மூஞ்சில தேய்ச்சிட்டு திரியிறது, இதெல்லாம் தேவன் அருவருக்கிறாரு. இன்னொரு வசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இந்த வசனத்தை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் அதிக அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் ஒன்றுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு உலகத்துல உள்ளதெல்லாம் சர்ச்சுக்குள்ள வந்து கிடக்குது. எதுக்கு இப்படிதான் பண்றாங்கன்னு தெரியல. இதுக்கு உலகத்துல இருந்துட்டு போயிடலாமே. ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை. வெளியில போய் சொல்லிடாதீங்க நாங்கெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. உலகத்துல நடக்கிற அத்தனை அசுத்தங்களும் ஆலயத்துக்குள்ள இப்ப வந்து கிடக்குது. ஆலயத்தை குறிச்சு ஏன் சொல்றீங்க, ஆலயத்தை குறிச்சு ஏன் சொல்றீங்க? உலக பிரகாரமான மக்கள் கேக்குறாங்க, நீங்க மீடியால ஒழுங்கா பேசுங்கன்னு. உங்க லட்சணம் தான் தெரியுது. உலக பிரகார மக்கள் நீங்க போட்டுட்டு போட ஆடையிலே தெரியல, நாங்க சொல்றதுலதான் தெரியுதா? நீங்க போட்டு போடுற ஆடையிலே உங்களை நீங்க என்ன கிறிஸ்தவங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. நாங்க சொல்லி எல்லாம் நான் யாரும் கண்டுபிடிக்க வேண்டாம். எனக்கு தேவன் சொல்லி இருக்கிறத நான் சொல்றேன். எல்லாவற்றையும் அனுமதிக்க அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாம் தகுதியாயிராது. தகுதியான காரியத்தை மட்டும் செய்யுங்க, தகுதி இல்லாதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருங்க. தகுதி எதுங்கிறது உங்களுக்கே தெரியும். கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கிட்டு நீங்க போடுறீங்களா ஆடைகள், அதை கண்ணாடி முன்னாடி போய் நின்னுட்டு பாருங்க. நீங்க என்ன கண்ணாடியில பாக்குறீங்களோ அதுதான் மத்தவங்க உங்களை பாப்பா. மற்ற நபர்கள் உங்களை பார்க்கிறது அந்த கண்ணாடியில நீங்க போய் நிற்கும் பொழுது உங்க சரீரம் முழுவதையும் எப்படி நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போலதான் வெளியில போகும்பொழுது ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் உங்கள் சரீரங்களை பார்ப்பார்கள், நீங்கள் என்ன ஆடை அலங்காரம் பண்ணிக்கிட்டு வர்றீங்கன்னு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க சொல்லிட்டேன். அதுக்கடுத்து 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம், 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கிறேன், 1-2 அதிகாரத்திலிருந்து வாசிக்கிறேன். எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும், பணம் பணம் பணம்னு பணத்திலே போங்க. அதுல ஃபர்ஸ்ட் வசனம் என்ன சொல்லுது? மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. கொடிய காலங்கள்னா இப்படிப்பட்ட ஆட்கள் இந்த பூமியில இருப்பாங்க, ஊழியங்கிற பேர்ல இருப்பாங்க, விசுவாச கூட்டம்னு இருப்பாங்க. எப்படியெல்லாம் பாருங்க, அதை நான் வாசிக்கிறேன், அதை மைண்ட்ல மண்டையில ஏத்திக்கங்க. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்கு அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும். இந்த காலத்துல நல்லோரை எல்லாரும் பகைக்கிறீங்க, நல்லோரை பகைக்க தானே செய்யறீங்க. உங்களை நரகத்துல இருந்து புடிச்சு இழுத்து பரலோகத்துக்குள்ள கொண்டு போலாம்னா நீங்க எங்களே பகைக்கிறீங்க, பிசாசு பிடிச்சவனு. அடுத்து நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும். ரொம்ப துணிகரம் இப்போ எல்லாம் கிறிஸ்தவ சமுதாயத்துல. இருமாப்பு, வேத பிரியரா தேவ பிரியராயிராமல் சுகபோகமா வாழ்ந்தவன் உயிரோட செத்தவன் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து, நல்லா கேளுங்க, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு நிற்பாங்க பலிபீடத்துல, மேடையில. தேவ பக்தி நாங்க ஆண்டவருடைய ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. பிசாசு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சொல்லும். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு பிசாசுக்கு அந்த வசனம் தெரியும். எப்ப பாரு எந்த மெசேஜ் கேட்டாலும் ஆசீர்வாதமா இருப்போம், வந்து துக்கம் சந்தோஷமா மாறும். இந்த இப்ப எந்த ஊழியக்காரங்களுக்கு பாவத்தை கண்டிச்சு உணர்த்துறதுக்கு எந்த ஊழியக்காரங்களுக்கும் இது இல்லை. கடைசி காலத்துல மக்கள் எல்லாம் நரகத்துக்கு நேரா இழுத்துட்டு போங்க. ரொம்ப மக்கள் வந்து பாவத்துல இருக்கிற மக்களை கண்டிச்சு பாவத்திலிருந்து வெளியில வாங்கன்னு சொல்லி உபதேசம் பண்ணுங்க. சும்மா ஆசீர்வாதம் மலையை பொழிஞ்சு தள்ளாதீங்க. ஆசீர்வாதம் பரலோகத்துக்குள்ள யாரையும் கொண்டு போகாது. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலுக்குள்ளாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகுன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கடைசி காலத்துல இந்த மாதிரிப்பட்ட துரோகிகள் இந்த பூமியில வருவாங்க. துரோகிகள் எல்லாம் அதுல அழகா போட்டிருக்கு. துரோகிகள், தூசிக்கிறவர்கள், இப்படி அநேக காரியங்கள் போட்டிருக்கு. அதுல நீங்க 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து வாசிச்சு பாருங்க. அதுல அழகா தேவன் சொல்லி இருக்கிறாரு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கிறிஸ்தவ சமுதாயத்துல குறை சொல்லாதீங்க. கல்லறிஞ்சு கொல்லுவேன், கொல்லுங்க. ஸ்தேவான கல்லறிஞ்சு தானே கொன்னாங்க, சந்தோஷமா போய் சேர்ந்துடுறேன். எனக்கு என்னோட ஆசை, என்னோட விருப்பம், நரகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை ரட்சிப்பின் பாதையில வழி நடத்துறதா என்னுடைய விருப்பம். நீங்க இந்த பூமியில ஆசீர்வாதமா இருங்கன்னு சொல்றது என்னுடைய விருப்பம் கிடையாது. பாவத்துல எந்த மனுஷன் கிடக்குறான்? கிறிஸ்தவ சமுதாயத்துல நான் எத்தனை பேர் பாவத்துல விழுந்து கிடக்குறீங்க? போதகருங்கிற முகத்திரை, பேர் மட்டும் போதகர், ஊழியக்காரர்கள், ஆனா கிரியையில ஒண்ணும் கிடையாது.
கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள வந்தாச்சா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் தரிசிக்க முடியாது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி தங்களை உருவத்துக்கு குத்தி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நீங்க நினைச்ச வாழ்க்கை வாழ்றது கிடையாது. பரிசுத்த வேதாகமத்தை தூக்கிட்டீங்கன்னா பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது போலதான் நடக்கணும். அதே மாதிரி தேவன், இன்னைக்கு நான் சொல்றேன், தேவன் அன்பா தானே இருக்கிறாரு. நீங்க அன்பா பேசின என்ன, தேவன் அன்பாகத்தான் இருக்கிறாரு. சாட்டை எடுக்கிற இடத்துல சாட்டை எடுப்பாரு. எடுத்தாரா இல்லையா? எங்க எடுத்தாரு? உலக பிரகாரமான மக்கள்கிட்ட போய் சாட்டை எடுத்தாரு? தேவாலயத்துக்குள்ள எடுத்தாருன்னு இருக்கு வேதவசனம். தேவாலயத்துல நடந்திருக்க அருவருப்புகளை சாட்டை எடுக்க போறாரு. கவனமா இருந்துக்காங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க உங்களை அலங்கரிச்சுட்டு ஆலயத்துக்குள்ள வந்து, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கட்டா, ஆலயத்துக்கு எதுக்கு வரீங்க? நான் கேட்கிறேன், ஆலயத்துக்குள்ள எதுக்கு போறீங்க? உங்க அழகா கண்டமா பார்த்து ரசிக்கணும்ட்டு ஆலயத்துக்கு போறீங்களா? இல்ல ஆண்டவரை பாக்குறதுக்காக ஆலயத்துக்கு போறீங்களா? இல்ல தெரியாம கேக்குறேன். என்ன, ஆலயத்துக்கு போகும்பொழுது பயபக்தியா, தேவாலயத்துக்கு போகும்போது நடையை காத்துக்கொள்ளு வேதவசனம் சொல்லுகிறது. தன்னை மினுக்கிக்கிட்டு தேவாலயத்துக்குள்ள போய் உட்கார்ந்து இருக்கிற, தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள்ளணும்னா நீ நடக்கிற உன்னோட காலை காத்துக்கொள்ளணும்ல, உன்னுடைய அவயங்கள் முழுவதையும் காத்துக்கொள். தேவாலயத்துக்கு போகும் பொழுது ஒருவனுக்கு நீ இடரலா இருக்காதேன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வசனங்கள்லாம் யாருக்கும் பிடிக்காது. இந்த வசனங்கள்லாம் பிடிக்காது யாருக்கும். என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணிக்கோங்க. நான் கர்த்தருடைய வார்த்தையை தான் நான் போதிப்பேன். அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்வேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதான் கர்த்தர் அழகா சொல்லிட்டாரு, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் சந்தோஷமாயிருங்கன்னு சொல்லிட்டாரு. நான் ஹாப்பியா இருக்கிறேன். உங்களால என்னென்ன என்னென்ன என்ன மனநிலை ஆஸ்பத்திரியில சேர்க்கணுமா என்னமோ நீங்க என்ன பண்ணுங்க. ஆனா என் கூட தேவன் இருக்கிறார். என்னை உருவாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர், என்னை பெயர் சொல்லி அழைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. சத்தியத்தை சொல்லுகிறதுனாலே நான் சத்துருவாய் உங்களுக்கு மாறினாலும் நான் சந்தோஷப்படுகிறேன். நான் இந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறதுனால நீங்கள் என்னை பிசாசுன்னு சொன்னாலும் நான் சந்தோஷப்படுகிறேன். ஏன்னா இயேசு கிறிஸ்துவையே சொன்னாங்க, நீ பிசாசுகளின் தலைவன் என்று சொன்னார்கள். என் தேவன் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். என் தேவன் அவர்களை கடிந்து கொள்ளவில்லை. அதனால நான் எதை குறித்து வருத்தப்பட போக மாட்டேன். என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், எதை வேணாலும் நீங்க எனக்கு விரோதமா என்ன வேணாலும் பண்ணுங்க. என்னை காத்துக்கொள்றதுக்கு என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வசனத்தை நான் சொல்லுகிறதுனால் உங்களுக்கு ஒருவேளை இந்த வார்த்தை உணர்த்தப்பட்டால் மனம் திரும்புங்கள். ஆலயத்துக்குள்ளே அருவருப்பானதை கொண்டு போகாதிருங்கள். ஆலயத்துக்குள்ளே நீங்க அருவருப்பை கொண்டு போனீர்கள் என்றால் தண்டனைக்குரிய ஆட்களாய் மாறிவிடுவீர்கள். நான் எல்லாரையும் சொல்லவில்லை, ஆலயத்துக்குள் அருவருப்பை கொண்டு போகிறவர்களை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். அருவருப்பை நீங்கள் கொண்டு போவீர்கள் என்றால் நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆலயத்துக்கு போகும்போது நடைய காத்துக்கொள், பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை தொழுது கொள், அவருடைய சன்னதிக்கு முன் பயந்து முழங்கால் படிட்டு அவரை தொழுது கொள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு தன்னுடைய அலங்காரத்தை காண்பிக்கிறதுக்காக ஆலயத்துக்கு போகிறார்கள். ஒரு புது துணி எடுத்துட்டு அதை கட்டி கொண்டு அதை மற்றவர்கள் பார்க்க வேண்டுங்கிறதுக்காக ஆலயத்துக்கு போகிறார்கள். தேவனை பார்க்கல இப்ப யாரும் ஆலயத்துக்கு போறது கிடையாது. பார்த்து கிறிஸ்தவ வட்டாரமே மற்றவர்கள் தூசிக்கத்தக்கதா இருக்கிறது. கேட்டா நான் தூசிக்கிறேனா? நான் தூசிக்கலை, நான் சுவிசேஷம் அறிவிக்கிறேன். கேட்க மனதா இருக்கிறவர்கள் கேட்டு மனம் திரும்புங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருக்கு வருகைக்கு எதிர்கொண்டு போக ஆயத்தப்படுங்கள். இல்லைன்னா நரகத்துக்கு தான் போகணும். இந்த உலக இன்பங்களை வெறுத்து கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுடைய சாயலை தரித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் நடக்கையில் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொண்டு அவருடைய வருகையில் எதிர்கொண்டு போக ஆயத்தப்படுங்கள். இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார், அநேகரை ஒப்பு கொடுத்திருக்கிறார், அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஏன்? கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு அவங்களுக்கு இல்ல, அந்த பெற்றுக்கொள்ளணுங்கிற ஆவலும் கிடையாது. சும்மா ஆசீர்வாதமா இருப்போம், உனக்கு 10 வீடு கிடைக்கும், 5 கார் கிடைக்கும், நீ அப்படி இருப்ப இப்படி இருப்ப அப்படின்னு சொல்ற இடத்துக்கு தான் இன்னைக்கு அநேக கூட்டங்கள் போகிறது. கடிந்து கொள்ளுகிற இடத்திற்கு கூட்டங்கள் போகிறது இன்னைக்கு நாட்களில் கம்மி. நான் இன்னைக்கு சொல்றேன், செம்மறி ஆடுகள் எல்லாம் தேவன் தனியாக பிரிப்பார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். எல்லாரும் பரலோகத்துக்கு போவாங்கன்னு வேதவசனம் சொல்லுதா? கிடையாது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், அதுல தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் கூட்டம். அந்த கூட்டம் கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற கூட்டமாக இருக்கும். கிறிஸ்துவுக்காக நான் மரித்தாலும் மரிப்பேன். உபத்திரவமோ நாசமோசமோ பட்டயமோ நிர்வாணமோ பசியோ எந்த காரியங்கள் வரட்டும், நான் கிறிஸ்துவுக்காக நிற்பேன்ங்கிற அந்த ஒரு கூட்டம் மாத்திரம் தான் பரலோகத்துக்கு போகும். ஆசீர்வாதத்தை தேடி ஆசீர்வாதத்துக்கு பின்னா போய்கொண்டிருக்கிற கூட்டங்கள் போகாது, பரலோகத்துக்கு போகாது. திருப்பியும் சொல்றேன், கிறிஸ்துக்காக பாட அனுபவிக்க இன்றே எழுந்து வா. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஆசீர்வாதத்துக்கு பின்னாக நீ போகாதே. ஆசீர்வாதம் உன்னை பாதாளத்துக்கு கொண்டு போகும், நரகத்துக்கு கொண்டு போய்விடும். கிறிஸ்துவுக்காக பாட அனுபவி, தீங்கு அனுபவி அப்படின்னு தான் வேதவசனம் சொல்லுகிறது. நித்திய ராஜ்யத்துக்கு உன்னை அழைக்கிறதுக்கு தேவன் சீக்கிரமாக வரப்போகிறார். அதற்காக எல்லாரும் ஆயத்தமாகி பரலோக ராஜாவை சந்திக்க ஆயத்தப்பட்டு ஆகாயத்தில் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம்.
பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களில் நீங்க எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க இந்த நாட்கள் அநேகர் அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்கப்பா, கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆனால் அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், தெரியாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களை கடிந்து கொள்கிற உபதேசத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உலக இன்பத்தை தேடி நாடி செல்கிற ஒவ்வொரு ஜனங்களை இந்த நிமிஷம் இந்த நொடி என் பரலோக பிதா தொடுவீராக தகப்பனே. ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மக்கள் எல்லாம் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. கேடான சிந்தனை இயேசுவின் நாமத்தினால மக்களிடத்திலிருந்து விலகி ஓடுவதாக. ஓ Jesus, Hallelujah. கர்த்தர், இந்த கடைசி நாட்கள் அப்பா அநேகர் பணப்பிரியராய் தற்பிரியராய் தகப்பனே தேவ பிரியராய் இராமல் தகப்பனே தன்னுடைய சுய லாபத்துக்காய் இருக்கிற ஜனங்களை எல்லாம் தொடுவீராக. கடைசி நாட்கள் அப்பா மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்றப்பா ஒரு பட்டியலே நீர் போட்டு இருக்கிறீரப்பா. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாய் அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்டவர்களெல்லாம் நீ விட்டு விலகுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. தகப்பனே, நாங்கள் உமக்கு உண்மையமா இருக்கணும், உத்தமமா இருக்கணும்ப்பா. தகப்பனே, எங்களுடைய ஆடைகள் ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தில் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் அப்பா நீர் பரிசுத்தத்தை கட்டளையிட வேண்டும் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். அசுத்தத்துக்கெல்லாம் விலகி ஓடத்தக்கதாய் ஜெபம் பண்ணுகிறோம் தகப்பனே. பாவம் தேடி வரும் பொழுது விலகி ஓடத்தக்கதான இருதயத்தை எங்களுக்கு தருவீராக தகப்பனே. கடிந்து கொள்கிற உபதேசத்தை ஒவ்வொரு மக்களும் ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, கீழ்ப்படியட்டும் ஆண்டவரே. சமாதான கேடுகளை உண்டு வருகிற கொண்டு வருகிற எல்லா அசுத்தாவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகத்தக்கதாக ஜெபம் பண்ணுகிறேன். ஒவ்வொரு மக்களையும் நீ தொட்டதற்காய் நன்றி. கிருபையாயும் ஆசீர்வதியும். துதிகன மகிமையின் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. Hallelujah.